சொல்லுங்கம்மா, என்ன தொந்தரவு?
மேடம், எனக்கு ஒரு 4 வருஷமா அந்த தலையில வந்து இந்த psoriasis பிரச்சனை இருக்குங்க மேடம் எனக்கு.
சரிம்மா.
நானும் நிறைய ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டேன். எனக்கு சரியாகவே ஆக மாட்டேங்குது மேடம். அது ஆரம்பத்துல வந்து இந்த சொரியும் போது இந்த நார்மலா இந்த பொடுகு மாதிரி இருந்தது எனக்கு.
சரிம்மா. ம்.
நான் பொடுகுதான் இருக்கு போல, dandruff தான் இருக்குன்னு நினைச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அது போக போக ரொம்ப அதிகமா ஆயிடுச்சு மேடம்.
சரிம்மா.
தலையில மட்டும்தான் எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கு.
நீங்க முதல்ல பொடுகு அப்படின்னு சரியா கவனம் செலுத்தாம அது இப்போ வந்து ஸ்கேல்ப் சொரியாசிஸா மாறி இருக்கு. இதுக்குமே நீங்க கவனம் செலுத்தாம விட்றீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே முகத்துல, புருவத்துல, கண்ணு இமையில, கழுத்து பகுதிகளில் இறங்கி அந்த பேச்சஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்கு. நீங்க இப்போவே ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்து அதை வந்து சீக்கிரமா க்யூர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய மூலிகை மருந்துகள்லேயே இதை நிரந்தரமான தீர்வு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய பேச்சஸ் மாதிரி தான் உங்களுக்கு தலையிலையுமே இருக்குது. அப்போ முடி கொட்டுற தொந்தரவும் இருக்கும். ஸ்கேல்ப் psoriasis வந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக வந்து சரியாகாது. இப்போ ஓப்பன் ஸ்கின்னாக இருக்குது, தோலில் வந்து நம்ம மூடி வைக்காம இருக்கோம் அப்படின்னா நம்ம ஆயில் போடும்போது அது சீக்கிரமாக வந்து குணமடைஞ்சிரும். இது தலையில இருக்கக்கூடிய அந்த முடிகள் நடுவில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் செலுத்தி கொஞ்ச நாள் நீங்கள் மருந்துகள் எடுத்துக்கும் போது தான் நிரந்தரமாக வந்து சரி பண்ணிக்க முடியும். நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் எல்லாம் உங்களுக்கு அந்த ஸ்கேல்ப் சொரியாசிஸ்க்கு உள்ள சாப்பிடக்கூடிய மருந்துகளோட சேர்த்து தலையில தடவக்கூடிய ஆயில், அந்த ஷாம்பூ இது எல்லாமே கொடுப்போம். நம்மளுடைய ஆர்ஜேஆர் மருத்துவமனை கரூர் மாவட்டத்திலையும் இருக்கு. நீங்க நேர்ல போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கலாம். கரூர்ல நம்மளுடைய ஆர்ஜேஆர் மருத்துவமனை கிளை போயிட்டு நேர்ல நீங்க சிகிச்சை எடுத்துக்கும் போது உங்களுக்கு நாடி பரிசோதனை பண்ணிட்டு அந்த பித்த நாடியை நல்லா சமநிலைப்படுத்துறதுக்கான மருந்துகள் எல்லாம் கொடுப்பாங்க. இதை நீங்க சாப்பிட்டுட்டே வரும்போது ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு அந்த அரிப்பு எல்லாமே நல்லா குணமாயிடும். ஸ்கின்ல அந்த தோல் உறிஞ்சு உறிஞ்சு வெள்ளை வெள்ளையா உங்களுக்கு அந்த dandruff மாதிரி உதிருது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிரும். அரிப்பெல்லாம் நல்லா குணமாயிடும். உணவுகளில் மட்டும் கொஞ்சம் மாற்றம் கொடுத்துட்டு வாங்க. நிறைய பால் பொருட்கள் எடுத்துக்காதீங்க. டீ, காஃபி, பால், தயிர் இந்த மாதிரி பால் பொருட்கள் முற்றிலுமாக அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா வந்து சீ ஃபுட்டு, கடல் உணவுகளை வந்து முற்றிலுமாக தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் காய்கறிகளில் வந்து அந்த அரிப்பு இருக்கக்கூடிய கிழங்கு, அந்த கருணைக்கிழங்கு, சேனக்கிழங்கு அது சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் மொச்சை, காராமணி, கத்திரிக்காய் இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் வந்து தவிர்த்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் வந்து நீங்கள் எடுத்துகிட்டே வரும்போது இது எல்லாமே உங்களுக்கு மருந்துக்கான பத்தியமே கிடையாது. நம்மளுடைய ஆர்ஜேஆர் மருத்துவமனையில் கொடுக்கக்கூடிய மருந்துகளுக்கு எந்த விதமான பத்தியமும் கிடையாது. அதே மாதிரி பக்க விளைவுகளும் எதுவும் கிடையாது. நீங்கள் மருந்துகளோடு சேர்த்து நான் சொல்லக்கூடிய உணவுகளில் கொஞ்சம் மாற்றங்கள் மட்டும், அது உங்களுடைய psoriasis நோய்க்காக தான். அதில் மாற்றங்கள் கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு 3 மாதங்களுக்குள்ள நிரந்தரமாக சரியாயிடும். அதுக்கப்புறம் லைஃப் லாங் உங்களுக்கு அந்த சோரியாசிஸ்ன்ற பிரச்சனைகள் உடம்புல எங்கேயுமே வராது.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR herbal hospital, 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.